اللهم لك الحمد حمدا كثيرا، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا طيبا مباركا فيه، ملء السماوات وملء الأرض وملء ما بينهما، ولك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. அல்லாஹ்வே எங்களை மன்னித்தருள்வாயாக. அல்லாஹ்வே எங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுக்கு முந்தி எங்களுடைய ஈமானிய சகோதரர்கள் உன்னிடம் வந்திருக்கின்றார்கள் அல்லாஹ், அவர்களையும் மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய இதயங்களிலே எந்த மூமின்களை பற்றியும் எந்த முஸ்லிம்களை பற்றியும் பொறாமைகளை பொச்சரிப்புகளை ஏற்படுத்தி விடாதே அல்லாஹ். நீ கிருபையாளன் அல்லாஹ், நீ இரக்கமுடையவன் அல்லாஹ், நீ அன்பாளன் அல்லாஹ். அல்லாஹும்ம லகல் ஹம்து சுக்ரா வலகல் மன்னு ஃபதுலா. நன்றியுடன் புகழெல்லாம் உனக்கே சொந்தம் அல்லாஹ். கொடைகளுடன் வெகுமதிகளுடன் உன்னுடைய உபகாரங்கள் எங்களுக்கு அதிகமாக கிடைத்திருக்கிறது அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக தௌஃபீக லிமஹாபிக மினல் அமால். உனக்கு பிரியமான அமல்களை நாங்கள் செய்வதற்கு உன்னுடைய தௌஃபீக் எங்களுக்கு தேவை அல்லாஹ். உன்னுடைய நல்லுதவி எங்களுக்கு தேவை அல்லாஹ். வசிதுக தவக்குலி அலைக், உண்மையாகவே உன் மீது தவக்குல் வைக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயா. எங்களுடைய பொறுப்புகளை உன்னிடம் சாட்டிவிட்டு நிம்மதியாக நாங்கள் இருக்க நீ தௌஃபீக் செய்திருள்வாயா. வஹுஸ்னல் லன்னி பிக், உன்னை பற்றிய நல்ல எண்ணங்களை உயர்ந்த அபிப்பிராயங்களை எங்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி தருவாயா. அல்லாஹும்ம அஃப்தஹ் அல்லாஹும்ம அஃப்தஹ் மசாமிய குலூபினா லிதிக்ரிக். அல்லாஹும்ம அஃப்தஹ் மசாமிய குலூபினா லிதிக்ரிக். எங்களுடைய இதயங்களின் செவிப்புலன்களை கேட்கும் திறனை உன்னுடைய திக்ருக்காகவே திறந்து விடு அல்லாஹ். உன்னை ஞாபகம் செய்வதற்காக எங்களுடைய இதயத்தின் கதவுகளை திறந்து விட்டு விடு அல்லாஹ். வர்சுக்னா தாஅதக் வ தாஅத ரசூலிக் வ அமலன் பிகிதாபிக். உனக்கு கீழ்ப்பணியும் பாக்கியத்தை, உன்னுடைய தூதருக்கு கீழ்ப்பணியும் பாக்கியத்தை, நீ எங்களுக்கு அனுப்பியிருக்கின்ற குர்ஆனுடைய பிரகாரம் அமல் செய்யும் பாக்கியத்தை உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ், எங்களுக்கு நீ தருவாயாக. அல்லாஹும்ம ஜஅல்னா நக்ஷாக், அல்லாஹும்ம ஜஅல்னா நக்ஷாக் கஅன்னா நராக அபதா ஹத்தா அல்காக். உன்னை நாங்கள் சந்திக்கும் வரை நேரில் பார்த்தால் எப்படி உன்னை நாங்கள் பயப்படுவோமோ அப்படிப்பட்ட பயத்தை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. நேரில் பார்க்கும்போது ஏற்படக்கூடிய பயத்தை உன்னை பார்க்காமல் இருக்கும் போதும் எங்களுக்கு தருவாயாக. உன்னை நாங்கள் சந்திக்கும் வரை இந்த உயர்ந்த அச்சத்தை எங்களுக்கு தருவாயாக. வாசஇதுனா பிதக்வாக், உன்னுடைய தக்வாவை கொண்டு எங்களை நற்பாக்கியம் உடையவர்களாக ஆக்கி வைப்பாயாக. வலா துஷ்கினா பிமாசியத்திக், வலா துஷ்கினா பிமாசியத்திக். உனக்கு மாறு செய்து, உனக்கு குற்றங்கள் செய்து எங்களை துர்பாக்கியவாதிகளாக ஆக்கிவிடாதே அல்லாஹ். அல்லாஹும்ம அல்துஃப் பினா ஃபீ தைசீரி குல்லி அசீர் ஃபஇன்ன தைசீர குல்லி அசீர் அலைக யசீர். எல்லா சிரமங்களையும் எல்லா கஷ்டங்களையும் லேசாக ஆக்கி எங்கள் மீது நீ இரக்கப்படு அல்லாஹ். கஷ்டங்களை லேசாக ஆக்குவது உனக்கு ரொம்பவும் இலகுவானது அல்லாஹ். யா அல்லாஹ், இலகுவை கேட்கிறோம் அல்லாஹ். எங்களுடைய எல்லா அமல்களிலையும் லேசை கேட்கிறோம் அல்லாஹ். உலகத்திலும் மறு உலகத்திலும் மன்னிப்பை கேட்கிறோம் அல்லாஹ். நஸ்அலுகல் யுஸ்ர வல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா. மறு உலகிலே முழு வெற்றியை தந்தருள்வாயாக. நரகத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைத்திடச் செய்வாயாக. சொர்க்கத்திற்கு உரியவர்களாக ஆக்கி வைப்பாயாக.
சான்றோர்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நபிமார்களுடன் நாங்கள் சொர்க்கலோகத்திலே இருக்க யா அல்லாஹ் பேருதவி செய்தருள்வாயாக. எங்களுடைய குடும்பத்தினர்களை சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆக்கி வைப்பாயாக. பாக்கியமற்ற யாரையும் எங்களுடைய குடும்பத்திலே ஆக்கிவிடாதே அல்லாஹ். உன்னை கொண்டு ஈமான் கொண்டவர்களாக எங்களுடைய சந்ததிகளை தொடர்ந்து தொடர்ந்து யா அல்லாஹ் கியாமத்து நாள் வரை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களை முன்மாதிரியாக ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய தீனுக்கு முன்மாதிரியாக ஆக்கி வைப்பாயாக. எங்களை ஆதாரமாக ஆக்கி வைப்பாக மற்றவர்கள் தீன் பிரகாரம் நடப்பதற்கு. மனோ இச்சையை, எங்களுடைய மனோ இச்சையை நாங்கள் அடக்கிட நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. இஷ்ட பிரகாரம் வாழாமல் எங்களை காப்பாற்றுவாயாக. நபியுடைய வழிகாட்டுதலின்படி வாழ நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. காலையும் மாலையும் இரவும் பகலும் எப்போதும் உன்னுடைய குர்ஆனை ஓதும் பெரும் பாக்கியத்தை தருவாயாக. உன்னுடைய திருநாமங்களை எங்களுடைய நாவினால் மொழியும் திக்ருடைய தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.